இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய, நிறைவேற்றப்பட்டு இருக்கக்கூடிய நான்கு லேபர் கோடுகள் என்பது மக்களுக்கோ தொழிலாளர்களுக்கோ நன்மை செய்வதாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இன்றைக்கு மத்திய அரசு செய்து கொண்டு இருக்கிறது. மீடியாக்களில் அது பரப்பப்பட்டு வருகிறது. நான் ஒன்று இரண்டை மட்டும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சம வேலைக்கு சம ஊதியம் என்பது ஆண் பெண் பாகுபாடு இன்றி சம ஊதியம் வழங்குவது மட்டுமல்ல, ஒரு நிரந்தர தொழிலாளி பெற்று வரும் சம்பளத்தை அந்த வேலையில் நிரந்தர தொழிலாளி செய்யும் வேலையை செய்யக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கும் அந்த நிரந்தர தொழிலாளி வாங்கக்கூடிய சம்பளத்தை வழங்க வேண்டும். அதுவே சம வேலைக்கு சம ஊதியம் என்பதாகும். மாறாக ஆண் பெண் இருவருக்கும் சமமாக ஊதியம் வழங்கப்படுகிறது, வழங்கப்படும் இந்த சட்டத்தின் மூலமாக என்று சொல்வதே அயோக்கியத்தனமானது. ஏனென்று சொன்னால் இண்டஸ்ட்ரீஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்னைக்கு ஆண் பெண் இரண்டு பேருக்கும் சம்பளம் சமமாக தான் வழங்கப்படுது. ஆனால் அங்கு பணிபுரியக்கூடிய நிரந்தர தொழிலாளருக்கு இணையாக அந்த சம்பளம் வழங்கப்படுகிறதா என்று சொன்னால் அப்படி வழங்கப்படுவதில்லை என்பதுதான் உண்மை. இதை சரி செய்வதற்கோ இதை கேட்பதற்கோ இந்த சட்டத்தில் இடமில்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போல இன்னொரு பொய் செய்தி, ஒரு மினிமம் வேஜஸ் என்பது ரெண்டாயிரத்தி பதினேழிலே நாங்கள் இருபத்தி நாலாயிரம் கொண்டு வந்து விட்டோம் என்று மத்திய அரசு சொல்கிறது. அப்படி எந்த ஒரு சட்டமும் மத்திய அரசு இதுவரைக்கும் கொண்டு வரவில்லை மினிமம் வேஜ் சம்பந்தமாக. ஏனென்று சொன்னால் இன்றைக்கும் பதினாலாயிரம், பதிமூணாயிரம், பன்னெண்டாயிரம் இப்படிதான் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இருபத்தி நாலாயிரம் என்பது எந்த விதமான ஒரு கவர்மெண்ட் ஆர்டினன்ஸோ ஜிஓவோ சட்டமோ இதுவரையிலும் இல்லை. இப்படி ஏறக்கணக்காக எக்கச்சக்கமாக இதில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை நாம் சுட்டிக்காட்ட முடியும். அதே போல பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலேயே இவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள். வாடகை ஒப்பந்தம் மூலம் முதலாளியும் தொழிலாளியும் போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு வருடம் அந்த மாதிரி. நாளைக்கு அவர்கள் ஆறு மாதத்தில் வேண்டாம் என்று அனுப்பிவிட்டால் என்ன நடக்கும்? அவர்களுக்கு பி எஃப் கிடைக்குமா? இல்லை என்று தனக்கு நேரக்கூடிய இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக யாரிடம் போய் இவர்கள் முறையிடக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு இருக்குது? யாரிடம் போய் முறையிடும், யார் விசாரிப்பார்கள் என்பது பற்றி ஏதாவது இந்த லேபர் கோடில் இருக்கிறதா என்று சொன்னால் அத்தகைய எந்த பாதுகாப்பும் இப்போது இருக்கக்கூடிய ஓட்டை சட்டங்களில் இருப்பது கூட புதிய சட்டங்களில் கொண்டு வரக்கூடிய சட்டங்களில் இல்லை என்பதுதான் மிக மிக நிதர்சனமான உண்மை. ஆகவே இதனை மக்கள் ஏற்கக்கூடாது, தொழிலாளர்கள் ஏற்கக்கூடாது, முழுமையாக எதிர்க்க வேண்டும். வேலை நிறுத்தம் என்பது வேண்டுமென்றே செய்வதல்ல. தொழிலாளி நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி முடியாத சூழ்நிலையில் வேறு வழியின்றி தான் தொழிலாளர்கள் வேலை நிறுத்த நோட்டீஸ் கொடுக்கிறார்கள். வேலை நிறுத்த நோட்டீஸ் கொடுப்பதனாலேயே ஒருத்தர் வேலை நிறுத்தம் செய்ய போகின்றார் என்று அர்த்தமல்ல. ஆனால் அறுபது நாட்கள் குறைந்தபட்சம் ஆனால்தான் வேலை நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லுவதும், அதற்குள் அதை தடுத்து லேபர் ஆபீஸ் ஒரு லெட்டர் கொடுப்பதும், அப்ப வேலை நிறுத்தமே செய்ய முடியாது. தொழிலாளிகிட்ட கடைசி ஆயுதம் என்பது அதுதான். அதையும் பிடுங்கக்கூடிய ஏற்பாடாக இந்த லேபர் கோடு இருக்கிறது என்பதை உங்களுக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.